வணக்கம். இது தற்போது கிடைத்த முக்கிய செய்தி. ஒன்று. சற்று முன்னர் வெலிகமவிலிருந்து ஒரு அதிர்ச்சி தகவல் கிடைத்துள்ளது. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் LasanthaWickramasekara மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. தவிசாளர் LasanthaWickramasekara பிரதேச சபை அறையில் அமர்ந்திருந்த போதே இந்த அதிர்ச்சிச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இனந்தெரியாத துப்பாக்கிதாரிகள் இருவர் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த தவிசாளர் LasanthaWickramasekara உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ள எங்கள் தமிழ் முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.